இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொல்லுகிறார். விண்ணரசு இத்தகைய சிறு பிள்ளைகளுக்கு உரியது என்றும் சொல்லுகிறார். விண்ணரசு இந்த சிறு பிள்ளைகளுக்கு தான் சொந்தமானது. நாம் ஒவ்வொருவருமே இந்த சிறு பிள்ளைகளைப் போல வெள்ளை மனம் கொண்டவர்களாய், கள்ளம் கபடமற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பை இந்த செயலின் வழியாக ஆண்டவர் இயேசு கொடுக்கிறார். ஆனால் சீடர்கள் இந்த சிறு பிள்ளைகளை அதட்டுகிறார்கள். சிறு பிள்ளைகளை இயேசுவிடம் வரவிடாமல் அவர்கள் தடுக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு அதை கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் சிறு பிள்ளைகள் மேல் தம் கைகளை வைத்து ஆசீர் பொழிகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவுக்கு சிறு பிள்ளைகள் மிகவும் பிடிக்கும். ஏன் சிறு பிள்ளைகளை ஆண்டவர் இயேசு விரும்புகிறார்? ஏனென்றால் வளர்ந்த நம்மை போல அவர்கள் இல்லை. அவர்கள் கள்ளம் கபடமற்றவர்களாய், புறாக்களைப் போல கள்ளம் கபடமற்றவர்களாய் இருக்கிறார்கள். விவிலியத்திலே பார்க்கிறோம், திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஏழு மூன்றாவது வசனம் சொல்கிறது, பிள்ளைகள் ஆண்டவர் தரக்கூடிய செல்வம். குழந்தை செல்வம் என்பது ஆண்டவர் தரக்கூடிய ஒரு மாபெரும் பரிசு. திருமணமான தம்பதியினர் தங்களுக்கு முதல் குழந்தை பிறக்கிற பொழுது அந்த குழந்தைதான் தங்களை இந்த சமூகத்திலே ஒரு பெற்றோராக பெருமைப்படுத்தியது என்று சொல்லி அந்த பிள்ளைகளின் மீது அதிக அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது ஒரு வகையான தனிப்பட்ட பாசத்தை வைத்திருக்கிறார்கள். இந்த முதல் குழந்தை அந்த பெற்றோரை இந்த சமூகத்திலே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பெற்றோராக அந்த பிறப்பின் வழியாய் அந்த குழந்தை அவர்களுக்கு ஒரு பட்டத்தை கொடுக்கிறது, ஒரு பெருமையை கொண்டு வருகிறது. எனவே எல்லா வீடுகளிலும் இந்த முதல் குழந்தை செல்ல பிள்ளையாகவும் இன்னும் பெற்றோருடைய அன்பிற்கு உரியதாகவும் இருக்கிறது. அதே போல கடைசியாக பிறக்கக்கூடிய குழந்தை, அவர்களும் பெற்றோருடைய சிறப்பான அன்பை பெறுகிறார்கள். ஏனென்றால் மற்ற பிள்ளைகளெல்லாம் வளர்ந்து திருமணமாகி அந்த குடும்பத்தை, அந்த பெற்றோரை விட்டு பிரிந்து செல்லுகிற பொழுது, இறைவார்த்தை சொல்வது போல திருமணமான பின் கணவன் தன்னுடைய தாய் தந்தையை விட்டுவிட்டு மனைவியோடு ஒன்றித்திருப்பான் என்ற வார்த்தைக்கு ஏற்ப அவர்கள் குடும்பமாய் தன் கணவன் மனைவி என்று சென்றுவிட்ட பொழுது இந்த பெற்றோருக்கு கடைசியாக இருக்கக்கூடிய நபர் இந்த கடைக்குட்டி பிள்ளைதான். எனவே இந்த கடைசி பிள்ளையின் மீதும் பெற்றோர்கள் தங்களை அறியாமலேயே ஒரு வகையான பாசத்தை வைக்கிறார்கள். இதற்கு இடையில் பிறக்கக்கூடிய மற்ற பிள்ளைகள் இந்த பெற்றோருடைய பாசத்திற்காய் ஏங்குவார்கள். எனவே இந்த முதல் பிள்ளையைப் போல கடைசி பிள்ளையைப் போல எதுவும் செய்யாமலேயே பெற்றோருடைய பாசத்தை நாமும் வாங்க வேண்டும் என்றால் அது முடியாது. அப்படி என்றால் ஏதாவது ஒன்றை செய்துதான் இந்த பெற்றோருடைய அன்பை பாசத்தை பெற வேண்டும். எனவே இந்த பிள்ளைகள், அதாவது முதல் பிள்ளைக்கும் கடைசி பிள்ளைக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தங்களை அதிசிறந்த புத்திசாலிகளாக, திறமை வாய்ந்தவர்களாக, ஆக்கப்பூர்வமாக எதையாவது செய்து பெற்றோருடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க முயற்சி செய்வார்கள். எனவே இவர்கள் திறமை வாய்ந்தவர்களாக வளர்வதற்கான வாய்ப்பு உண்டு. இப்படியாக ஒரு குடும்பத்திலே பெற்றோருடைய பாசத்தை பெறுவதற்கு இந்த பிள்ளைகள் இவ்வளவு காரியங்களை செய்ய வேண்டியிருக்கிறது.
என் அன்பு பெற்றோர்களே, இந்த உளவியலை புரிந்து கொண்டு நம் ஆண்டவர் இயேசுவை போல எல்லா சிறு பிள்ளைகளையும், உங்களுடைய எல்லா பிள்ளைகளையும் அன்பு செய்யுங்கள். அவர்களை பாராட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எல்லோரும் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடியவர்கள்தான். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய பிள்ளைகள் நல்வழியில் நடக்கும்படியாய் நீங்கள் அவர்களை பழக்க வேண்டும், அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். எபேசியர் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, தந்தையரே உங்களுடைய பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். அதே போல எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று முடிய உள்ள வசனங்களிலே பார்க்கிறோம், பிள்ளைகளும் பெற்றோரை மதிக்க வேண்டும், அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் சிறு பிள்ளைகளை குறித்து சிந்திக்கும்படியான ஒரு அழைப்பை கொடுத்தார். அவர் சிறு பிள்ளைகளை அன்பு செய்தார். இன்னுமாக அவர்கள் தலைமீது கை வைத்து ஆசீர் வழங்கினார். நாமும் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம், அவர்களை ஒழுக்க நெறியில் வளர்த்தெடுப்போம், அவர்கள் எரிச்சல் அடையாதபடியாய் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருப்போம். இன்னும் சிறப்பாக என் அன்பு பிள்ளைகளே, உடைய பெற்றோருடைய தியாகத்தை உணர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அவர்களை மதித்து நடங்கள். ஆண்டவர் இன்னும் அதிகம் அதிகமாய் அன்பை அருளை உங்களுக்கு பொழிவார், உங்களை வழிநடத்துவார். அதே வேளையிலே குழந்தை செல்வம் இல்லை என்று சொன்னால் ஆண்டவர் இன்னும் அதிகமாய் உங்களை விரும்புகிறார், உங்களை அதிகமாக அன்பு செய்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரே உங்களுக்கு குழந்தையாயிருக்கிறார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. சிறு பிள்ளைகளின் மீது கரங்களை வைத்து ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. சிறு பிள்ளைகளை தடுக்காதீர்கள் என்று சொல்லி அவர்கள் சார்பாய் இருந்தவர்களை ஆசீர்வதித்த ஆண்டவரே, நாங்களும் இந்த சிறு பிள்ளைகளைப் போல கள்ளம் கபடமில்லாதவர்களாய் இருக்கும்படியாய் இன்னுமாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு எங்கள் குடும்பத்திற்கு கொடுத்திருக்கூடிய குழந்தை செல்வத்திற்காய், எங்கள் நாட்டிற்கு நீர் கொடுத்திருக்கக்கூடிய குழந்தை செல்வத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இவர்கள் ஒழுக்க நெறியிலே, ஞானத்திலே, திறமைகளிலே சிறந்து வளரும்படியாய் ஆசிர்வதியும். இயேசு ஆண்டவரே, இன்னும் சிறப்பாக திருமணமாகியும் நீண்ட நாட்களாய் குழந்தை செல்வத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினரை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் வாழ்வை புரிந்து கொள்ளும்படியாகவும் இவர்கள் மனம் விரும்பும்படியான குழந்தை செல்வத்தை நீர் அவர்களுக்கு கொடுக்கும்படியாகவும் ஜெபிக்கிறேன். நீரே அவர்களுக்கு உறுதுணையாய் நம்பிக்கையாய் இருந்தவர்களை தேற்றுவீராக. இதோ வேலை வாய்ப்பிற்காக ஜெபி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய திறமைக்கும் படிப்பிற்கும் ஏற்றார் போல நீரே அவர்களுக்கு விரைவில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரு தரு தருவீராக. இன்னும் திருமண காரியத்திற்காய் ஜெபம் செய்கிறோம். ஆண்டவரே, திருமண வயதை எட்டியும் இன்னும் சரியான வரன் இல்லாமல் இந்த திருமண வரனிற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் அவர்களுக்கு தக்க துணையை நீரே ஏற்படுத்தி கொடுப்பீராக. நீரே எங்களுடைய வேண்டுதலை கேட்டு ஆசீர்வதிப்பீராக. குடி நோயாளர்கள், விபத்துகளினால், உடல் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை தாரும். இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். ஆண்டவரே, எங்கள் மீது அதிக அன்பு கொண்டிருக்கும் ஆண்டவரே, உம்மை போல நாங்களும் எங்களோடு இருப்பவர்களை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் என்னாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாய் நீரே எங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.